கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை 1 யோவான் அதிகாரம் 1 வசனம் 3. நீங்களும் எங்களோடே ஐக்கியமுள்ளவர்களாகும்படி நாங்கள் கண்டும் கேட்டும் இருக்கிறதை உங்களுக்கும் அறிவிக்கிறோம். எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது. பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தரோடு கூட ஐக்கியமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். ஏனெனில் அவரை அல்லாமல் நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது என்று வேத வார்த்தை தெளிவாக சொல்லுகிறது. அவரோடு கூட நாம் ஐக்கியமில்லாத ஒரு வாழ்க்கை வாழ்வோமானால் நாம் எதிலும் வெற்றி பெற முடியாது. நாம் சமாதானமுள்ள வாழ்க்கை வாழ முடியாது. ஆகவே நாம் எப்பொழுதும் அவரை சார்ந்து இருப்போம். அவர் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அவர் ஆலோசனைகளை கேட்டு நாம் நடக்கும்போது நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றையும் அவர் ஆசீர்வதித்து நாம் எல்லாவற்றிலும் வெற்றியடைய அவர் நமக்கு உதவி செய்வார். நாம் அவரோடு கூட ஐக்கியம் உள்ளவர்களாக இருக்கிறோமா என்பதை நாம் சிந்தித்து பார்த்து நாம் கர்த்தரோடு கூட ஐக்கியமாய் அவர் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழ்வோம். 1 கொரிந்தியர் 1:9 தம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவுடனே ஐக்கியமாயிருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர் என்று சொல்லப்பட்டுள்ளது. நாம் அவரோடு கூட ஐக்கியமாய் இருக்கும்படியே அவர் நம்மை அழைத்துள்ளார். நம்மை அழைத்த அவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். ஆனால் அநேக வேளைகளிலே அவரோடு ஐக்கியமாயிருக்க வேண்டியவர்களாகிய நாம் அவரோடு கூட கலகம் செய்து அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாமல் அவருக்கு விரோதமாய் நாம் எதிர்த்து நிற்கின்றோம். உலகத்தை சார்ந்து வாழ்கின்றோம். அப்படிப்பட்ட வாழ்க்கை நாம் வாழாமல் எப்பொழுதும் அவரோடு கூட ஐக்கியமாய் நமக்காக இரத்தம் சிந்தி நம்மேல் அன்பு வைத்து எப்பொழுதும் நம்மேல் நினைவாயிருந்து நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்து ஒவ்வொரு நாளும் நம்மை நடத்துகிற அவரோடு கூட ஐக்கியமுள்ளவர்களாய் வாழ்ந்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். அவருக்கு பிரியமுள்ள வாழ்க்கை வாழ்வோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நம்மை காத்து நடத்துவார். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் உம்மோடு கூட ஐக்கியம் உள்ள வாழ்க்கை வாழ உம்முடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து உம்முடைய ஆலோசனையை கேட்டு அதன்படி நடக்கத்தக்கதான கிருபைகளை நீர் எங்களுக்கு தந்து ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை நடத்தும்படியாய் ஜெபிக்கின்றோம். நீர் எங்களோடு கூட இருப்பதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.